ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் கிண்ணத்தப்பம் எப்படி செய்கிறாண்டு. அதுக்கு ஒரு சுண்டு சிவப்பரிசியை நான் நனைய விட்டுருக்கிறேன். ரெண்டு மணி தான் நனைய விட்டுருக்கிறேன். நனைஞ்ச பிறகு அதில் இருக்கிற தண்ணியை வடிச்செடுக்கணும். இப்போ அரை கப்பில் தண்ணியை விட்டுட்டு நாங்கள் மிக்சி கப்பில் போட்டு நல்லா அரைச்செடுக்கணும். அரிசி குருணல் ஒன்றும் இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக நாங்கள் அரைச்சி கொள்ளணும். அதுக்கு கா கப்பளவு பாலை விட்டு தேங்காய் பாலை விட்டு அதை நல்லா குழச்சி வைப்போம். இந்த பதம் ஓகே. இதுக்கு அங்கால நாங்கள் பால் விடக்கூடாது, அதிகளவும் பால் விடக்கூடாது, தண்ணியாக போயிடும். பிறகு பிறகு ஒரு தேங்காய் உடைச்சி அந்த தேங்காயில் முக்கால் அளவு நாங்கள் தேங்காவை திருவி வைக்கிறோம். ஒரு பாதியும் மற்றதில் ஒரு அரைவாசியும், பாதியில் அரைவாசியும் திருவி வைக்கிறோம். திருவி வச்சுட்டு பாலை அரைச்செடுக்கணும். அரை கப்பளவு தண்ணியை விட்டு நாங்கள் மிக்சி கப்பில் போட்டு மிக்சியில் தான் அரைச்செடுக்கணும். பால் எவ்வளோ திக்காக இருக்கோ அவ்வளவு இந்த அப்பம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நாங்கள் அதிக அளவு தண்ணி விடக்கூடாது. இப்போ பாருங்கள், தேங்காய் பால் ரெடி. பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது பார்க்க. இப்போ இதுக்கு நாங்கள் சுகர் ஆட் பண்ணுறோம். சுகர் தேவையான அளவுக்கு நாங்கள் போட்டுக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் கரண்டியாலே போடுறோம். ஒரு பத்து தேக்கரண்டி போடலாம். நீங்கள் உங்களுக்கு உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி போடலாம். பிறகு உப்பையும் நான் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த அப்பம் சுடுறதுக்கு நான்ஸ்டிக் பாத்திரம் இருந்தால் நல்ல இருந்தால் ஒட்டாமல் இருக்கும், இல்லாட்டி சட்டியில் இருந்தால் எரிஞ்சு போயிடும். பாருங்கள், இப்படி நாங்கள் ஊற்றி கொள்கிறோம். சட்டி சூடானதை நல்லா பரப்பி விடக்கூடாது, இந்த அளவுக்கு ஓகே. பிறகு இதுக்கு மேலே நாங்கள் பாலை விட போகிறோம். பாலுக்கு நாங்கள் சுகர் ஆட் பண்ணாங்க தானே. அப்போ பாருங்கள், பாலை தான் இங்கே கூட விடணும். கிண்ணத்தப்பத்துக்கு பால் அளவு கூடவா இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் பாலையும் விட்டுட்டு மூடுவோம். மூடி கொஞ்சம் நேரம் பாருங்கள், நல்லா வெந்துட்டுது. ஓகே, இந்த அப்பம் ரெடி. எல்லா அப்பத்தையும் நான் சுட்டு எடுத்துட்டேன். நீங்களும் எப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.